ஹாய், நான் கானா வாழ்த்துக்கள். தம்பி ஏழுமலை, இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Ezhumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Ezhumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
அடி ஓ தங்கச்சி, என் தங்கச்சி நான் தங்கச்சா.
அக்கா. ஆமா
அடி பாதமதை தன் பணிந்த தங்கையாலே அருமையா தங்கையாலே என்ன பாதமதை தன் பணிந்த அடி தங்கையாலே அருமையா தங்கையாலே. ஐயோ தங்கா, இந்த பாருலகில் வந்திருப்பாய் தங்கையாலே, இந்த பாருலகில் வந்திருப்பாய். பாதத்தை பணிந்தவரினால் என்றென்றைக்கும் மஞ்சள் குங்குமத்தில் ஆசை பெற்று வாழ்ந்திருப்பாய் என்று சரி
ஆமாக்கா. ஏ ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டேன். ஏய் தம்பி, ஏய் அக்கா அரசாங்கத்துக்கு கொடுக்குறானா?
ஆமா ஆமா.
அக்கா ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்கட்டா?
கேட்கலாமே.
அக்கா அக்கா இல்ல ரெண்ட நில்லு சில்லறா வேலை தண்ணு.
ம் என்னம்மா?
அது இளவத்திலே இருந்த செய்த வேலை செய்து கொண்ட என்னை அதை ஓட்டோட்டமாக வந்து விடுத்து சபைக்கு அழைத்த காரணம்.
ஏண்டி, பெத்த கடமை என்னது,
ஆ ஆமாங்க,
ஆமா
வளர்த்த கடமை உனது.
கண்டிப்பா.
ஒண்ணுது.
அவனுக்கு நேர காலமாகவே ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தாச்சு.
ஆ
கல்யாணம் முடிஞ்சாச்சு. ஆ
அதோ நம்ம சொந்த நாத்தனா வீட்டு பெண்ணு கனகபுரி ஆண்டு வரக்கூடிய
ஆமா
ஆ
கனக மகாராஜனுக்கும்
ஆமா
ஆ
கனகவல்லிக்கும் ஆக வேண்டிய குடும்பத்துக்கு ஒரே ஒரு புதல்வி.
முதல்வி.
அந்த பெண் பெயர் தான் கற்பிலே சிறந்த கற்பகவல்லி.
ஆ
கற்பகவல்லி கற்பகவல்லி.
கர்ப்பவதி.
ஆமாங்க.
மருமகளை திருமணம் செய்து இன்னைக்கு கோவிலுக்கு அனுப்பணும்.
ஆ
மூணு வருஷமா இன்னும் வீடு திரும்பல.
வீடு திரும்பல, நாம
ஆமா.
ஆமா, அதனால எப்படியே இருந்தா
வீடு திரும்பவில்லை. ஆமா.
ஆ தெரியல.
புள்ள எங்க போனா எவுத்த போனா
ஏய்,
ஆ
அப்படின்னு
அப்படி இருந்தாலும்
ஆ
தவித்து கொண்டிருக்கிறோம்.
ஏய் வீட்டுக்காரங்கடா, ஏய் வீட்டுக்காரங்க, ஏய் வீட்டுக்காரங்கடா.
ஓ நான் கூப்பிடுறப்பா. யாரா ரெண்டு பொண்டாட்டி உங்கால வாய்யா மகாராஜா. யாரா ரெண்டு பொண்டாட்டி?
ஐயோ அம்மா சூத்து வலிக்குதுடா.
அவன் சூத்து அடிக்கிறாங்க, உன்னை புடிச்சு கொடுப்பேன்.
டேய்
என்ன ஆச்சுன்னா உனக்கு வலி வலிக்க.
இல்லடா, உன்னை அடிக்க அடிக்க ஏன் சூத்து வலிக்குது?
ஆ வலிக்கு வலிக்கு உனக்கு.
எங்க மாமா வந்துட்டாரா? எங்க அக்கா வந்துட்டாரா?
மகாராஜா ஓ மகாராஜா.
டேய்
என் மனைவி எப்படி இருக்குது நம்ம குடும்பம்?
ஆமாங்க சத்தியமா மகாராஜா.
அப்படி இருந்தாலும் என் மனைவி வந்திருந்தா கணவர் எதிர்பார்த்த வண்ணமாக இருக்குது எச்சரிக்கை.
ஆமா ஆமாங்க மகாராஜா. ரெண்டு வந்துக்குது, எது முன்னாடி நான் விடுறதுன்னு சொல்லு மகாராஜா.
டேய்,
பெருசு முன்ன விடு.
பெருசு போய்.
குடும்பத்துல உம்மா நானா போனா ஒரு புள்ளி பெத்துக்கணும், எல்லாத்தையும் வாரிக்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ பாருங்கண்ணா.
அதனால இன்னைக்கு வந்து குடும்பத்துல ஒண்ணுல ரெண்டுல பாக்கணும் இன்னைக்கு.
ஆமாம்மா. ஆ நான் என்ன சொல்றேன், அவரே சொல்லிட்டார் பெருசாகிட்டு உள்ள விடுறான்னு.
ஆமா.
டேய், போனா போகட்டும், எல்லாம் கொல்லிக்கு தான் வேலி தேடுவாங்க.
ஏய் அப்படி கிடையாது.
வேறு தேடுவாங்க.
ஆனா என் காலுக்கு நானே வேலி தேடிக்கிட்டேன்.
அதை சொல்லுமா பின்ன பண்ண.
அப்படி இருந்தாலும் அவ பெருமைங்க போய் எத்தனை வருஷமா பன்னிரெண்டு வருஷம் ஒரு மாமாங்க புள்ள இல்லாத காரியமதி கிடந்தவ நான் போய் கால் எடுத்து வச்ச உடனே அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு.
ஆ ஆ ஆ காரி மஞ்ச ஃபர்ஸ்ட் ஒண்ணு. ஆ
இவ பெருமை என்கிட்ட வந்து சொல்ற ஒரு படி ஆ
ஏய், நான் அக்காடி. அடி பாவி, நாலு பேர் பார்த்து மூணு பேரு அக்கா தங்கச்சினா ஒற்றுமையா இருக்கிறாங்க அப்படின்னு ஊர் உலகம் போற்று புகழும்.
ஆ சொல்லுமா போறோம்.
நீ பார்த்து வந்துல ஒரு அக்கானை பார்க்காத, மான கட்டல சூடு கட்டல சொர்ண கட்டல பார்த்து நம்மள நாலு பேர் மூணு பேர் பார்த்து கட்டிக்கிற பொட்ட பையா மூஞ்சில துப்ப கூடாது.
ஆமா. ஆ பார்க்காம நான் எச்சு வாடு தானே பண்ண நானு. ஆ
அதனால அது மாதிரி மா
பின்னாடி மாது
அதனால
அவர் அதான்
மான மரியாதை கட்டணும். ஒரு அக்கான்னு சொல்லிட்டு மதிப்பு மரியாதை வச்சு போய் உன்னை
ஈனமான கெட்டுக்கும்.
டேய் அது தேடாதுல சண்டை போடாதீங்க,
தங்கச்சின்னு பாக்குறேன்.
ஏய்
சண்டை போடாத.
ஏ, நான் முன்ன வந்தபடி நான் முன்ன வந்தல.
டேய், நான் தான் பண்றேன், நான் தான் வரேன், நான் தான் இன்னைக்கு ஒண்ணு ரெண்டு வானா குடும்பத்துல சண்டை வானா, நான் போய் பாக்குறேன்.
ஏய்
என் பேச்ச கேளு.
கேட்டுங்க, எல்லாம் பாத்துக்கினே தான் இருக்கீங்க.
ஆமா.
முன்ன வந்தவன் நான் வந்த வச்சு ஆடாச்சு மாடாச்சு சொத்தாச்சு சுகமாச்சு ஆசியாச்சு பாசியாச்சு.
ஆ
அவர் மேல இருந்த கரண்டோட என் மேல போட்டுட்டேன்.
பாண்டியா, என் குடும்பம் எப்படி இருக்குது?
மகாராஜா ரெண்டு பண்ணாட்டி சூப்பரா தூக்குது மகாராஜா.
அதனால நான் அக்காடி பார்த்து பேசுறேன் கொஞ்சம்.
ஏய் அக்கா இருந்தா அப்புறம் தம்பி வானண்டா.
நான் என்ன சொல்றேன், யாருக்கு பெருசாகுதுன்னு இடத்தட்டு போட்டு எடுத்து அவங்க முன்னாடி போட்டோம்.
ஆமா. ஏய் அப்படி கிடையாது.
ரெண்டு பேரும் சண்டை வேணாம்.
ஓ, உருவம் பெருசா இருந்தா
அவர் மாட்டுக்கு
அவங்க முன்னாடி ஒரு சொல்லிட்டாரு.
ஏய் அப்படி கிடையாதுடா. அவன் மாட்டுக்குன்னு போறான். ஒரு சுத்தமா சப்பி எடுத்துறடா.
ஆமா நானே சொல்றேன், நீ முன்னாடி போய் எம்மா நீர் இறங்கி போய் இறச்சிட்டு இவங்கிட்ட விடு.
நான் போனா அவ ஆமா டேய்
ஒண்ணும் தெரியல பாப்பா. ஒன்பது மணிக்கு போட்டாலாம் டாப்பா.
நான் பத்து மணி போனா போட மாட்டேன்.
மயிலம்மா குயிலம்மா மழை எப்படி கடிச்சு மப்பு கண்டவரும் கூட திட்டு திட்டுதா பேச்சு சொல்றீ பேசுறேன்.
ஆ பேயிண்டி பேயிண்டி
நீ பேசுறியா?
மக்கு பாப்பா மொழு பாப்பா கூழ போட்டா கீழே பாப்பாளா?
போறியா?
என்ன டேய் வாடா, குடும்பத்துல சண்டை வேணான்ற.
அடி லோப்பர் தேவடியா. ஏய் போடா போடா சொல்றேன்.
நீங்க நீயா நானா?
மான கட்டவல சூடு கட்டவல பரண கட்டவல பாடிய தக்கு பாடிய தக்கு ஏ லோப்பரு ஏ மான கட்டவல ஏ மண்ண கட்டவல.
டேய் வாடா வாடா சண்டை போட்டுக்கோ. வாடி டேய்
பாண்டியா, என் குடும்பம் எப்படி இருக்குது?
ஓ ஓ மகாராஜா, இருந்தாலும் உன் மொண்டாட்டி ஜட்டி போட மாட்டேன்.
குடும்பத்துல ஒரு குடும்பம் பண்ற ஒரு ஆம்பளை இருந்து காலம் பூரா செங்கால சூழ்லியே செங்கால மாப்பிளை பிடிச்சிக்கிட்டு சக்காலத்தி லோன்
அது ஒண்ணு வெளிச்சம்
டேய் நீங்க வாங்கடா. நீங்க ஒண்ணு ரெண்டுல நீங்க நான் தான் பார்க்கணும்.
பாரு நீங்க பாரு
நீங்க நான் தான் பார்க்கணும். நீங்க மாமா வேணாம் வாடா நீங்க வாடா. நீங்க ஒண்ணு ரெண்டுல பார்க்கணும். வாடா நீங்க வாடா. நீங்க வாடா. நீங்க ஒண்ணு ரெண்டுல பார்க்கணும். நீங்க பார்க்கணும்டா. நீங்க சும்மா டேய்
ஒரு பொதுவா சண்டை. நீ யாரும் இந்த சாண்டை வச்ச
ஏன்டா எது வச்சா எது போடுவேன்?
ஓ
தம்பி இரு. ஒரு பொம்பளை பொம்பளை காலையில கொய்யா தண்டை சண்டை மாயிறாங்கன்னா ஒரு திண்ண மேல உட்காந்துக்கிற ஆம்பளை நீ சக்காலத்தி நான் சக்காலத்தி நான் தாண்டி முன்ன வந்தேன், நான் தாண்டி ரெண்டு தவளை முன்னே பிடிப்புன்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே பேசிக்குவாங்க.
ஆமா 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 பேசுவாங்க.
ஒரு பொதுவா திண்ண மேல இருக்கிற ஆம்பளை இந்த வாயில பொம்பளை வாயில மிச்சனா வருதா இல்ல இந்த பொம்பளை வாயில மிச்சனா வருதா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பாப்பாங்க.
ஆமா ஆ ஆமா தண்ணி தடுக்கிறோமா நானே?
அப்படியே வாய் சண்டை போட்டுனா போயிடுவாங்க.
ஆமா
ரெண்டு பேரும் முடி பிடிச்சின்னு மாயிறாங்கன்னா ஒரு பொதுவாக ஆம்பளை வந்து பட்டாரு இந்த பொம்பளை ஒரு அடியை இவ்வளவு பொம்பளை அடி வச்சு பொம்பளை விலைக்கு தான் விடுவாங்க.
ஆமா ஆமா வேலைக்கு விடுவாங்க.
ஆமா, நீ ஒரு பொம்பளை எங்கடா கை வச்சு வளர்க்குற?
ஏம்மா ஆம்பளை சண்டை இருந்தா கிட்டே போக மாட்டேன் நான்.
ஐயா
ஆனா பொம்பளை சண்டை தான் நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா இருப்பேன் நான்.
ஏ
ஏன்னா அங்கதான் பிடிப்பு கிடைக்குது சண்டை போடும்போது தடுக்கிறதுக்கு.
ஆம்பளை தடி தூக்கிட்டு எடுத்துட்டு வருவான்.
ஆமா நம்மளுக்கு போட வச்சுக்கலாம் ரத்த சாயம்.
தடி நாம எடுத்துட்டு வந்தானா மண்டையை உடைப்பான், உண்டையை பாசுவான், ரத்தம் சாயும். அதனால ஆம்பளை சண்டைக்கிட்டு முன்ன போக மாட்டேன்.
ஆமா ஆமா
ஆம்பளை சண்டை மாயிறானா உள்ள வந்து டாப்பல போட்டுக்குவேன்.
சரி அக்கா, ஏன் இவன் எதுக்கானவன்?
உள்ள போட்டுருவேன் நான்.
ம், நம்ம கூட சண்டை வேணாம்.
வாடா அக்கா, நாலு பேர் பார்த்து மூணு பேர் மூஞ்சிய காரி துப்ப வேணாம்.
அதானே
நீ எதா இருந்தாலும் உந்த வந்து போய் பாரு போய்.
கேளு கேளு, எங்கேயுமே எனக்கு என் சக்கால் தேவாதான் வருவா.
ஆ ஆமா
ஓஹோ தலையா, எங்க வீட்டுக்காரர் பாத்தியா, எங்க அத்தாவை பாத்தியா, எங்க மாமாவை பாத்தியா, எங்க அங்கிள் பாத்தியா?
ஆ பாத்துமா எல்லாம் ஒண்ணுதான் பின்ன எல்லாரையும் பார்த்தவங்க நானு.
கத்திரிக்கால காலம் முடிஞ்ச ஒரே இப்ப எங்க வீட்டுக்காரு.
அவன் மரம் ஒண்ணா வர்றாரு இருக்காருமா?
இருந்தாலும் அதுல புண்ணியம் இல்லை.
ஆமா. ஆட கடவுளே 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 மகாராஜா இருந்தாலும்
பாண்டியா, ஆயிரம் தான் இருந்தாலும் என் முத பொண்டாட்டி முத பொண்டாட்டி தான்.
அதை சொல்லுங்க.
உள்ள வந்து படுனா வெளியே வந்து படுத்துக்கிறாரு, வெளியே வந்து படுத்துக்கினா உள்ள போய் படுக்கிறாரு.
உள்ளூர் எடுத்து நூறுமா?
என்னது
உள்ளூர் எடுத்து நூறுமா?
ஆக்கி போட்டா தின்றாரு, இழுத்து விட்டா பேன்றாரு.
ஆமா
பாண்டியா எதுக்கான முன்ன வந்த வெறி வாயாடி முண்டை.
இந்த மகாராஜா அது வாயாடி புண்ட.
எனக்கு ரெண்டாவது வந்தா பாரு, அவகிட்ட தான் நான் வாழ்க்கைப்பட்டீங்க.
ஆமா அதை சொல்லு மகாராஜா, எனக்கு தெரியுங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்ககிட்ட தான் வருமானம் அதிகமா இருக்குது.
சரி, இருந்தாலும் கல்லா இருந்தாலும் கலவன், புல்லா இருந்தாலும் புருஷன்.
ஆமா புருஷன்.
எங்க வீட்டுக்காரர் நான் முன்ன வந்தவன் பாசம் என் பா என் மேலதான் அதிக பாசம்.
ஆமா அதிக பாசம்.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாமா, போடுவோம்.
டாட்டா.
ஆத்தா
மாமா எங்கள் மாமா உன் பாதா வந்தனோ கணாதி மாமா கணாதி மாமா எங்கள் மாமா உன் பாதா வந்தனோ வந்தனோ. எங்கள் மாமா உன் பாதமலரி மங்கையால போற்றி செய்தே. எங்கள் மாமா உன் பாதமலரி மங்கையால போற்றி செய்தே. அருமை உனது தேவி மனைவியாக விளங்கக்கூடிய ஜெயமாலினி அனைவரும் வணக்கம்.
சுகமாக வளர்க்கிறது. என் கண்ணே, என் பார்க்க வந்தபடியா அடி என் மாதா கூட மாணிக்கமே.
என்னங்க? ம்,
கண்ணே, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கு சுகமாக வளர்க்கிறது என்று.
என்னங்க? ம், நான் மட்டும் வர கிடையாது, என் தங்கச்சி இருக்கா ஜெயசுந்தரி.
சீக்கிரம் வர சொல்லு.
தங்கா கோட்டோட்ட சென்று வீட்டுக்கார் வடிமேல் வெளி பார்த்து கொண்டே இருக்கிறார்.
வீட்டுக்கார பாத்தியாக்கா? ஆமா இருக்கிறாரு.
போயிட்டு பட்டுன்னு போயிட்டு பட்டுன்னு வரணும்.
சரிக்கா.
ஆ
ஓஹோ சுவாமி,
என்ன ஜெயசுந்தரி?
ஐயா நீங்க ஜெயமபூரியாலோ
அவசரப்பா.
உங்க திருவாடி கோடான கோடி வந்தான செய்து, உங்க திருவாடி கோடான கோடி. சுவாமி உங்க பயத்துக்கு என் மனைவியாகிய ஜெயசுந்தரி நிறைய பேர் வந்தாங்க.
சுகமாக வளர்க்கிறது கண்ணே.
ஆ சொல்லுங்க
அரியல் அண்ணமே தேனே அழகுள்ள பானே அருமையா வந்திருப்பா அருமையா வந்திருப்பா. கன்யா ஜெயசுந்தரி என் பாதத்தை வந்தபடியால் என்றென்றைக்கு சுகமாக
சொல்லுங்க. ஆமா
எங்க எங்க வீடு எங்களுக்கு ஆசீர்வாதம் தன் கொடுத்தீர்.
வளர்க்கிறது. ஆகட்டும்.
மன்னவாரே ஆசையா கண்ணாளரே, எங்களுக்கு ஆசீர்வாதம் தந்தளித்த எங்கள் மன்னவாரே ஆசையா கண்ணாளரே. மன்னவா உங்கள் அருமை தேவி வந்திருப்போம். அருமை தேவி வந்திருப்போம்.
ஏன் பவனு?
ஆசீர்வாதம் கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா.
இல்ல ஒரு வீடு வீட்டுக்குள்ளே மனைவி எதுக்காக ஒரு மணி தலைவி என்ன காரணம்?
சொல்லுங்க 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 எதுக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன காரணங்க?
இந்திய தினத்துல உங்களை எதற்காக அழைத்து தெரியுமா?
ஆமாங்க
அடி இந்த பார்சா முல்ல பார்சா பையில்
அடே பாசமுள்ள பாசபையே.
கண்ணு, உங்களை இந்திய தினத்திலே எதற்காக அழைத்து தெரியுமா? ஏன்னு கேட்டா நம்ம மகன் இருக்கான் பாரு, சாந்தசீலனுக்கு திருமணம் செய்து மூன்று வருட காலம் ஆகிவிட்டது.
ஆமா, ஒரே ஒரு பிள்ளை.
ஆமாங்க.
அதனால அவங்களுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டு அவன்
ஆமா.
ஏங்க நானும் உங்க குடும்பத்துக்குள்ள வரலாமா?
வா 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 வா. என்ன பண்ண போற?
நீ ஒரு சின்ன இதுவா இருக்க போ.
எப்பா நீ சின்னது வார்த்தை வரப்போ
நீ வந்தா தாங்க முடியாதப்பா, போ.
ஆமா, வெயிட் அதிகமா இருக்கும் போ.
நான் ரன்
ஏங்க செட்டி போட்டீங்களா? எதுக்குடா?
டேய் வாமா.
டேய் ஐயோ ஐயோ பாத்தியா
அவன் நம்பாத
எங்களால் தாங்க முடியாதப்பா, நீ போ.
புளியாமா.
ரெண்டு டன் இருக்கு மலகுது. இது வேற அது வேற வச்சு கையில பிடிக்க முடியாது. அவன் கை வச்சான்னு வச்சிருக்கான்.
சுவாமி அப்படி இருந்தாலும் ஆமாங்க, ஆமா சொல்லுங்க.
அதனால எதற்காக அழைத்தேன் தெரியுமா? அப்படி திருமணம் செய்து விட்டு பல தீர்த்த யாத்திரைக்கு சென்றிருந்தோம்.
ஏ சென்று விட்டோம்.
அப்படி இருந்தாலும் இந்திய தினத்துல எனக்கு பேரந்தா பிறந்திருப்பான்,
ஆமா. ஏ எனக்கு
எங்களுக்கு பேத்தி தான் வேணும், எங்களுக்கு பேத்தி தான் வேணும், எங்களுக்கு பேத்தி தான் வேணும்.
எனக்கு பேரந்தா பிறந்திருப்பான்.
எனக்கு
ஒரு சுத்தி ஒரு சுத்தம் மல்லாட்டுறா பையா. இல்ல பையா, நமக்கு தான் ஒரே ஒரு பிள்ளை இருக்குதுன்னா எங்களுக்கு பேத்தி தான் வேணும்.
ஆமா, நான் என்ன சொல்றேன், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகி போச்சு.
அதானே
வருஷத்துக்கு ரெண்டு புள்ளாலும் ஆறு புள்ள பிறந்திருக்கும்.
ஆமா, என்ன சின்ன
மூணு புள்ள ஆம்பளை புள்ள, மூணு புள்ள பொட்டை புள்ள.
ஏன்னா வருஷத்துக்குன்னா ரெண்டு பிள்ளைனா
பாட்டி சின்ன பாட்டி சின்ன பாட்டி
ஏண்டா வா
ஆறு மாசம் ஆறு மாசமா புள்ள பிறக்குறாங்க.
ஆட கம்முனு புள்ள டசன் டசனா பிறகுதுமா, ரெண்டு டபுள் டபுள் டபுள்.
ஓ டபுள் டபுளா?
ஆமா
டேய்
இவன் இவன் பாய்க்கு பிறந்தவன்.
ஆமா, பாய் இல்ல அழகாணி பிறந்தவன்
டேய்
அதனால
நானு.
அதனால இன்றைய தினத்துல மருமகளை அழைக்க வேண்டும், அழைத்து சில வார்த்தைகள் ஆட வேண்டும்.
ஆமா
ஆகட்டுங்க.
கால தாமதம் வேண்டாம், நான் அழைத்தேன் என்று என் மருமகளாக விளங்கக்கூடிய
ஆ ஆ
ஏங்க நீ உள்ள போங்க, நைட்டு வரப்பாமா.
ஓ டேய்.
டேய்
மருமகன் ஆகுதுற, நீ வேற மேல கை வைக்கிற மாமி.
அதான்
உள்ள போன்னு சொன்னமா நீ.
ஏய்.
மகாராஜாகப்பட்டவர் இதோ நாடு தேடி வர இந்த நேரத்தில் கர்மவாளி தமிழ்நாடு வருகிறார்.
ஆஹா.
அன்னவர் தான் கதை தொடரும்.
ஓ.
சேதாதி.
என்ன பண்ற டேய்?